11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி 1.5இல் ஒரு மதிப்பெண் வினாக்களில் 11லிருந்து 15 வரையிலுமான கணக்குகளுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். 11வது கணக்கு, வெற்றற்ற கணங்கள் ஏ மற்றும் பி என்க. A is a subset of B எனில் ஏ கிராஸ் பி வெட்டு பி கிராஸ் ஏயின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. So A is a subset of B. A is a subset of பிங்கிறப்ப B என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏ ஆனது ஒரு உட்கணம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எதனுடைய உட்கணம்? பியின் உட்கணம். அப்படிங்கிறப்ப பி என்ற கணத்தின் உறுப்புகளாக மிகச்சிறிய கணத்தை எடுத்துக்கிட்டே ஒரு எடுத்துக்காட்டு மூலியமாக இதை விளக்கலாம். பி என்ற கணத்தில் இரண்டு கணங்கள் இரண்டு உறுப்புகள் இருக்கிறதா எடுத்துட்டு ஏ என்ற கணமானது பி என்ற கணத்தின் தகு உட்கணமாக இருக்கிறதுனால இதில் இருந்து ஏதேனும் ஒரு மதிப்பு மட்டும் ஏல இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். மிகச்சிறிய உறுப்பையே மிகச்சிறிய மதிப்புகளை எடுத்துக்கிட்டே கணக்கிடலாம். ஏ கிராஸ் பி முதல்ல கணக்கிடுறோம். ஏ கிராஸ் பியில் ஏல இருக்கக்கூடிய உறுப்புகள் 1, பி என்ற கணத்தின் உறுப்பு 1, 2. இரண்டுக்கும் கார்ட்டீசியன் பெருக்கல் செய்கிறோம்னா 1, 1 மற்றும் 1, 2ன்னு மதிப்புகள் கிடைக்கும். அடுத்து பி கிராஸ் ஏ போடணும். பி என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 1, 2, கார்ட்டீசியன் பெருக்கல் ஏயின் உறுப்புகள் 1. இது ரெண்டையும் இணைக்கிறோம் அப்படின்னா 1, 1 மற்றும் 2, 1. இரண்டிலையும் பொதுவான உறுப்புகள் தான் நம்ம கணக்கிட வேண்டியது. பொதுவான உறுப்புகள்ங்கிறப்ப ஏ கிராஸ் பி வெட்டு பி கிராஸ் ஏ, ஒரே ஒரு உறுப்பு தான் நமக்கு பொதுவாக இருக்குது, 1, 1 என்பது. ஸோ அந்த 1, 1 என்பது தேவையானது எதற்கு சமம்னு கேட்டிருக்காங்க. ஏ வெட்டு பிக்கு சமமா அல்லது ஏ கிராஸ் பி ஏக்கு சமமா பி கிராஸ் ஏக்கு சமமானு இவற்றில் எதுவும் இல்லையான்னு 4 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏ என்ற கணத்தில் ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்குது. இப்போ ஏ கிராஸ் ஏ போட்டுட்டோம் அப்படின்னா ஏயில் 1 இருக்குது, கிராஸ் 1. அப்போ இதனுடைய கார்ட்டீசியன் பெருக்கங்கிறப்ப 1, 1ன்னு நமக்கு கிடைக்கும். எனவே ஏ கிராஸ் பி வெட்டு பி கிராஸ் ஏ என்பது எந்த ஆப்ஷனுக்கு சமமாக இருக்குன்னா இரண்டாவது ஆப்ஷன் ஏ கிராஸ் ஏ என்ற மதிப்பிற்கு சமமாகும். அடுத்து 12வது கணக்கு, 3 உறுப்புகள் கொண்ட கணத்தின் மீதான தொடர்புகளின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. தொடர்புகளின் எண்ணிக்கை கணக்கிடுவதற்கான நிபந்தனை அப்படிங்கிறது 2n square. எண்ணுங்கிறது உறுப்புகளின் எண்ணிக்கை. இப்போ இங்கே எண்ணுக்கு பதிலாக 3 உறுப்புகள் உடைய கணத்தின் தொடர்புகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறப்ப 3ன்னு பிரதியிடலாம். அப்போ 2 எண்ணுக்கு பதிலாக 3 ஸ்கொயர், 2 3 வர்க்கப்படுத்துகிற 3 பெருக்கல் 3ங்கிறப்ப 9, 2 பவர் 9, 2ங்கிற எண்ணை 9 முறை பெருக்கிக்கிட்டோம்னா மதிப்பு 512ன்னு கிடைக்கும். எனவே 512 என்பது மூன்றாவது ஆப்ஷனில் இருக்குது. 512 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து 13வது கணக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்புகளை கொண்ட கணம் எக்ஸின் மீதான அனைத்து தொடர்பு ஆர் எனில் ஆர் என்பது இது டைரெக்டாகவே ஆன்சர் எழுதுறது தான். நமக்கு பண்புகளில் கொடுத்துருக்கும். நிபந்தனைகளில் அனைத்து தொடர்புகளும் உடைய ஆறானது ஒரு கடப்பு தொடர்பாக இருக்கும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே தீர்வானது கடப்பு தொடர்பு ஆகும். நிபந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடர்பு தான் இது. அனைத்து தொடர்புகளும் கொண்டிருக்கக்கூடிய ஆறானது ஒரு கடப்பு தொடர்பு ஆகும். அடுத்து 14வது கணக்கு. X equal to 1, 2, 3, 4 மற்றும் r equal to 1, 1, 1, 2, 1, 3, 2, 2, 2, 3, 3, 2, 1, 3, 1, 1, 4, 4, 1 எனில் r என்பது தற்சுற்று தொடர்பு, கடப்பு தொடர்பு, samacheer தொடர்பு, சமான தொடர்பு ஆகிய நிபந்தனைகளில் எந்த ஒன்று சரியான கூற்றுன்னு கேட்டிருக்கிறாங்க. எக்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது 1, 2, 3, 4 ஆகிய 4 உறுப்புகள் இருக்குது. அப்போ இது ஒரு தற்சுற்று தொடர்பாக அமையணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளின் அந்தந்த உறுப்புகளுடைய தொடர்பு இருக்கணும். 1, 1, 2, 2, 3, 3 ஆகிய மூன்று மதிப்புகளும் 6 என்ற உறவில் இருக்குது. இல்லாத ஒன்றுன்னு பார்க்குறப்ப 4, 4 6ல் இல்லை அப்படிங்கிறதுனால இது ஒரு தற்சுட்டு தொடர்பாக அமையாது. எனவே தற்சுட்டு தொடர்பு என்பது தவறான மதிப்பாகும். சமச்சீரை பொறுத்த வரைக்கும் 1, 2 இதில் இருக்குன்னா 1, 2 இருக்குன்னா பிலாங்ஸ் டு ஆறில் 2, 1 இருக்குது. அடுத்து பார்த்துட்டோம்னா 1, 3 தொடர்பில் இருக்குது. 1, 3 தொடர்பில் இருக்குது. 3, 3 6ல் இருக்குது. அப்போ இதுவும் இருக்குது. 2 1, 1, 4 இருக்குது எனும் பொழுது 4, 1 அப்படிங்கிறது இந்த உறவில் இருக்குது அப்படிங்கிறதுனால samacheer தொடர்பாக வரத்துக்கு இது வாய்ப்புண்டு. கடப்பு தற்சுட்டு இல்லை அப்படிங்கிறப்பயே சமான தொடர்பாக கண்டிப்பாக இருக்காது. கடப்பு மட்டும் செக் பண்ணுறோம் அப்படின்னா 1, 2 அப்படின்னா 2ல் முடிகிற மாதிரியே வேறு ஒரு எண்கள் எடுத்துக்கிட்டோம்னா அதுபோல் மதிப்புகள் எதுவுமே இல்லை. 1, 3ன்னா 3, 1ன்னா அந்தந்த மதிப்புகளே தான் இருக்குது. எனவே இது ஒரு கடப்பு தொடர்பாகவும் அமையாது. எனவே தீர்வானது samacheer தொடர்பு என்பது சரியான மதிப்பாகும். ஆப்ஷன் 2 samacheer தொடர்பு ஆகும். அடுத்து 15வது கணக்கு பார்க்கிறோம். 1/1 - 2 sin x என்ற சார்பின் வீச்சகம் என்னன்னு கேட்டிருக்குது. 4 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள சார்பை f of எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். F of x equal to 1/1 - 2 sin எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். இதில் sin x என்ற சார்பின் வீச்சகம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா -1லேருந்து +1 வரைக்கும் இருக்கும். முக்கோணவியலில் படிப்போம். -1 less than or equal to sin x less than or equal to 1ங்கிறது வீச்சகம் எழுதிக்கலாம் sin x என்ற சார்புக்கு. சார்பு f of எக்ஸை நம்ம இந்த இடத்துல கொண்டு வர போகிறோம். இப்போ சார்பு f of எக்ஸை கொண்டு வரோன்னா sin எக்ஸோட 2 என்ற எண் பெருக்கல்ல இருக்கிறதுனால இதை ஒரு 2ஆல் மல்டிபிள் பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பை 2 அப்படிங்கிறப்ப சமன்பாடானது இன்இக்வாலிட்டியானது மைனஸ் 1 பெருக்கல் 2 minus 2 less than or equal to 2 sine x less than or equal to 1 பெருக்கல் 2 2. 2 சைன் எக்ஸுக்கு முன்னே மைனஸ் குறி இருக்கிறதுனால ஒரு மைனஸால் மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்படி மைனஸால் மல்டிபிள் பண்ணுறப்ப மைனஸ் 2ங்கிறது ப்ளஸ் 2ன்னு மாறும். மைனஸால் பெருக்கிறப்ப இன்இக்வாலிட்டி சேஞ்ச் ஆகும். லெஸ் தென் கிரேட்டர் தென் ஆகவும் கிரேட்டர் தென் லெஸ் தென் ஆகவும் நமக்கு மாறும். அப்போ லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to அப்படின்னு இருக்கிறத கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு சேஞ்ச் ஆகும். Minus 2 sine x greater than or equal to plus 2 மைனஸால் பெருக்கிறப்ப minus 2ன்னு வரும். மைனஸ் 2 சைன் எக்ஸோட 1 என்ற எண் கூட்டப்பட்டு இருக்கிறதுனால 1 என்ற எண்ணை கூட்டிக்கலாம். ஆட் ப்ளஸ் 1. எனவே இன்இக்வாலிட்டி 1 ப்ளஸ் 2 அனைத்து மதிப்புகளோடையும் 1 கூட்டுறோம். 1 plus 2 1 minus 2 sine x greater or equal to 1 minus 2. 1 plus 2 3 greater or equal to 1 minus 2 sine எக்ஸுங்கிறத அப்படியே எழுதிடுறோம். கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 1 minus 2 எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் 1. ஸோ இந்த மதிப்போட தலைகீழி எழுதுகிறோம். அதாவது 1 பை 1 மைனஸ் 2 சைன் எக்ஸுங்கிறத எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பு. அந்த சார்பை கொண்டு வர்றதுக்கு தலைகீழ் காண்றோம். தலைகீழ் எடுக்கிறப்ப 1/3. தலைகீழ் காண்றப்பையும் இன்இக்வாலிட்டி சேஞ்ச் ஆகும். லெஸ் தெனாக இருக்கக்கூடியது கிரேட்டர் தெனாக சேஞ்ச் ஆகும். சரி, கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு இருக்கக்கூடியது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு மாறும். 1/3 less than or equal to 1 by 1 minus 2 sine x less than or equal to மதிப்பு மைனஸ் 1ங்கிறது தலைகீழி மதிப்பு எழுதுகிறப்ப 1 பை மைனஸ் 1னாலும் மதிப்பு மைனஸ் 1 தான். இப்போ சார்பு எஃப் ஆஃப் எக்ஸை கொடுத்துக்கலாம். 1/3 less than or equal to f of x less than or equal to minus 1. இதை ரெண்டு பகுதியாக பிரித்து எழுதுகிறப்ப 1/3 less than or equal to f of எக்ஸ்ன்னு ஒன்று கொடுக்கலாம். அதே எஃப் ஆஃப் எக்ஸ் என்பதை less than or equal to minus 1ன்னு கொடுக்கலாம். எண்கோட்டை கொண்டு இடைவெளி எழுதலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பின் மிக குறைந்த மதிப்பு என்னென்னா 1/3. அதிகபட்ச மதிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப இன்ஃபினிட்டி வரைக்கும் எடுக்கலாம். Less than or equal to இருக்கிறதுனால இந்த இடத்துல க்ளோஸ்டு ப்ராக்கெட் கொடுத்துக்கலாம். மைனஸ் இன்ஃபினிட்டிவோ ப்ளஸ் இன்ஃபினிட்டிவோ எந்த ஒரு இடத்துலையுமே நமக்கு ஓப்பன் ப்ராக்கெட்டு தான் வரும். இங்கே ஓப்பன் ப்ராக்கெட்டு கொடுப்போம். அடுத்து f of x less than or equal to minus 1ன்னு இருக்குது. மிக அதிகபட்ச மதிப்பு மைனஸ் 1. குறைந்தபட்ச மதிப்புனா எது வரை இருக்குன்னா மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து இருக்கும். Minus infinity maximum value minus 1. இன்இக்வாலிட்டிக்கு நம்ம க்ளோஸ்டு ப்ராக்கெட் கொடுப்போம். மைனஸ் இன்ஃபினிட்டியோ ப்ளஸ் இன்ஃபினிட்டியோ அதாவது மைனஸ் 1 அப்படிங்கிறது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to இருக்க 1 லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to இருக்கிறதுனால க்ளோஸ்டு ப்ராக்கெட்டும் இன்ஃபினிட்டி வரக்கூடிய பிளேஸில் ஓப்பன் ப்ராக்கெட்டும் கொடுப்போம். இது இரண்டையும் ஜாயின் பண்ணுறப்ப கிடைக்கக்கூடிய ஆன்சரானது ஆப்ஷன் 4ல் இருக்குது. மைனஸ் இன்ஃபினிட்டி கமா மைனஸ் 1 யூனியன் ரெண்டையும் சேர்க்கிறோம் அப்படிங்கிறப்ப சேர்ப்பு கொடுப்போம். மைனஸ் இன்ஃபினிட்டி கமா மைனஸ் 1 1/3 1/3க்கு க்ளோஸ்டு ப்ராக்கெட்டு 1/3 கமா ப்ளஸ் இன்ஃபினிட்டி ஆகும். Thank you.